அன்பர்களே, நண்பர்களே, இந்த யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, பேப்பரு இது எதை பார்த்தாலும் சீமான் தான். ஒரு குரூப் வந்து அவர் பேசுறது அப்படி என்ன பண்ண அவருக்கு சப்போர்ட்டர்ஸ், சிலர் வந்து அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு. ஆக மொத்தம் தமிழ்நாடு மொத்தம் இவ்வளவு நாளுக்கும் அந்த சீமானை சுற்றி சுற்றியே வருகிறது. ஓகே, அவர் நல்லவர் கெட்டவருங்கிற செகண்டரி வந்து அது தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு தெரியும். நம்ம வந்து எப்படின்னா அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக அவர் எப்படி, அவரோட கேரக்டர் என்ன, அவர் அரசியல்ல ஜெயிப்பாரா மாட்டாரா, இதுதான் நமக்கு தெரிய வேண்டியது. அதை பற்றி நான் சற்று விளக்கமாக சொல்றேன், முழுமையாக கேட்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ வந்து சீமான் வந்து ரிஷப லக்கணம்ங்கிற லக்கணத்துல பிறந்திருக்கிறார். இந்த ரிஷபம்ங்கிறது வந்து ஒரு நிலையான ராசி, பூமி ராசின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அவர் வந்து மன உறுதி மிக்கவர். அவர் வந்து மன உறுதியை தளராத மன உறுதி உடையவர். அதிக செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புவார். எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க ஆசைப்படுவார். உடல் ஆரோக்கியத்தில் பெரிதும் அக்கறை எடுத்துக் கொள்வார். நல்ல முன்னறிவு உடையவர். தோட்டக்கலை, விவசாயம் போன்றவற்றிலும் நாட்டம் உண்டு. வீட்டை அழகாக வைத்திருப்பார். விருந்தினர்களை நன்கு உபசரிப்பார். சிறு வயதிலேயே ஊதியம் தேடிய வேண்டிய பொறுப்பு இவருக்கு உண்டு. என்ன காரணத்தினால வந்து சனி வந்து ஜீவனாதிபதி. அப்ப வந்து சிறு வயதிலேயே ஊதியம் தேட வேண்டிய பொறுப்பு மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்துல வந்து சிறிய தொழிலில் அமர்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற்றம் அடைவார். சனி வந்து 9ஆம் வீட்டுக்கு அதிபதி ஆகிறதுனால் தகப்பனாரின் சகாயமும் பூர்வீக சொத்தும் பலனளிப்பது மிகவும் அரிது. சிறு வயதுல வந்து கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவர். நடுவயதில் சிரமம் குறையும். திருமணம் முடிந்த பிறகு நிலைமை உயர்வடைந்து வயது முதிர்ந்த பின் பண வசதி மிகவும் நன்கு அமையும். தாயாருக்கு வந்து அடிக்கடி உடல்நலை குறைவு ஏற்பட்ட போதிலும் நீண்ட ஆயுள். அதிக கல்வி ஏற்படுவது கொஞ்சம் கஷ்டம். இவர்களுக்கு வந்து அதிக புத்திரர் கிடையாது. லக்னாதிபதியே 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. இப்ப ரிஷப லக்னத்தில் உள்ளதுன்னா லக்னாதிபதி சுக்கிரன், 6ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் கூட சுக்கிரன். அதனால வந்து என்னன்னா ஏதாவது ஒரு கவலை மனதை நச்சரித்துக் கொண்டே இருக்கும். இருமல், யூரினல் ப்ராப்ளம் போன்றவை அவ்வப்போது தோன்றினும் அந்த வாயு சம்பந்த மட்டும்தான் பயப்பட வேண்டும். சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறதுனால வந்து அவர் வந்து கலைத்துறையில் மிகுந்த சாமர்த்தியம், இசை அறிவு, எழுத்தாற்றல் இருந்தால் கூட 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால் பெரிய அளவில் சாதித்து விட முடியாது.
அடுத்தால வந்து சொந்த வசதிகளை நன்கு கவனித்துக் கொள்ளக்கூடிய கேரக்டர். அதாவது சுகபோகங்களுக்காக அதுக்குண்டான வீடு, வாகனம், உடை, உணவு, உடல் பயிற்சி, பொழுதுபோக்கு அம்சங்கள் போன்றவற்றை சிறப்பாக அமைத்துக் கொள்வார். நல்ல காட்சி பொருளை பக்கத்தில் வைத்துக் கொண்டு அழகு சூழலை உருவாக்கிக் கொள்வார். தன் விருப்பப்படி நடப்பவர்களை, தனது மனதிற்கு உற்சாகம் தரக்கூடியவர்களை அவர்களை வந்து தாம் பக்கத்தில் வைத்துக் கொள்வார். சாமர்த்தியமாகவும் ஆசியமாகவும் பேசுவார். தான் செய்யும் வேலைகளில் தடுமாறாமல் உறுதியாக ஈடுபடுவார். எத்தகைய விவாதங்களிலும் இவரை வெல்வது எளிது அல்ல. ஏன்னா ரெண்டு கூட அவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, லக்னாதிபதி இருக்கிறாரு, சனி ஆட்சி இருக்கிறாரு, குரு உச்சமா இருக்கிறாரு. அதனால வந்து இவர் மிகப்பெரிய பேச்சாளர் பெற்றவராக இருப்பார். ரிஷபங்கிற லக்னம் வந்து சந்திரனோட உச்ச வீடு. அதனால வாழ்க்கையில ஒரு உன்னத நிலை கண்டிப்பாக ஏற்படும். அரசியல் செல்வாக்கும் சமூகத்துல வந்து அந்தஸ்தும் கிடைக்கும். மற்றவர்களை எளிதில் கவர்ந்து விடுவார். இவர் தவறு செஞ்சாலும் தெரிந்துதான் செய்வார். ஆமா அப்படித்தாங்கிறது மாதிரி தான் செய்வாரே தவிர பயந்து பயந்து செய்வ போறதில்லை. இவர் வந்து ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்திற்கு உட்பட்டவராக இருப்பார். எந்த பணியில் ஈடுபட்டாலும் அதன் விளைவுகளை பற்றி கவலைப்பட மாட்டார். இப்போ இவருக்கு வந்து குருங்கிறவர் வந்து உச்ச வீட்டுல இருக்கிறார். உச்ச வீட்டுல இருக்கிறத மட்டும் இல்ல, அவருக்கு யோகி அதிர்ஷ்ட கிரகம் என்பது குரு. அதனால வந்து கொஞ்சம் தெய்வ பக்தி ஜாஸ்தி தான். பணம் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். மஞ்சள் கலரு, 3, 12, 21, 30 தேதி இதெல்லாம் வந்து இவருக்கு அதிர்ஷ்டமானவை. பெரிய பெரிய அந்தஸ்துல உள்ளவங்க கூட இவர்களை மதிப்பார்கள், இவங்களோட உதவியை எதிர்பார்ப்பார்கள். இப்போ குரு வந்து அதிர்ஷ்ட கிரகம் இல்லையா? அதே மாதிரி வந்து விஜய்க்கு அவயோகின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு. அப்போ விஜய்க்கும் சீமானுக்கும் ஒத்தே வராது, செட்டே ஆகாது. அவங்க இவ்வளவுதான் முயற்சி பண்ணா கூட, பத்திரிகைக்காரர்கள் எழுதினா கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற வாய்ப்பு மிக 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 கம்மி. குருவை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா காவி கலர்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல காவி கலர்னா எந்த கட்சி சொல்லுவாங்க? பிஜேபியை தான் வந்து காவி கலர் கட்சின்னு சொல்லுவாங்க. அப்போ பிஜேபிக்கும் இவருக்கும் ஒரு இந்த சீமானவர்களுக்கு பிஜேபி மேல ஒரு பற்று பாசம் இருக்கவே செய்யும். பிஜேபியினால இவருக்கு ஆதாயமும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாடு வெற்றி கழகம் இவருக்கு செட் ஆகுது, பிஜேபி மூலம் இவருக்கு அனுகூலம் இருக்கிறது. இவருக்கு வந்து இந்த சந்திரமங்கல யோகம் ரெண்டு கூடிய ஏழாம் இடத்துல இருக்கலாம் மிகப்பெரிய பேச்சாற்றல், இளைஞர்கள்ட்ட ஒரு ஒரு அட்ராக்ஷன், ஒரு கவர்ச்சி எல்லாத்தையும் கொடுக்குது. ஆனா இப்ப வந்து எப்படின்னா, நமக்கு தெரிய வேண்டியது, சீமான் அரசியல்ல ஜெயிப்பாரா மாட்டாரா, நம்பர் 1 இடத்துக்கு அவர் வருவாரா வர முடியாதா, அவரது ஜாதகம் என்ன சொல்கிறது, இதுதான் நமக்கு தேவையான பாயிண்ட் இல்லையா? இப்போ ஒரு ஜாதகத்துல அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கிரகம் வந்து சூரியன். ஓகே, இவருக்கு அவயோகி ஆகாத கிரகம் வந்து சூரியன். அப்போ சூரியன் வந்து அது மட்டும் இல்லாம சூரியன் வந்து லக்னாதிபதியோட சேர்ந்து 6ஆம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்து மறைந்து விட்டது. அப்போ இப்போ வந்து என்னன்னா, சூரியன்னா என்ன சொல்லுவாங்க கிராமத்துல? சூரிய கட்சின்னா எது சொல்லுவாங்க? டிஎம்கே, சூரியம்கே சூரிய கட்சின்னு சொல்லுவாங்க. அப்போ சீமான் அவர்களுக்கு எப்படி விஜய பிடிக்காதோ, பிஜேபி அனுகூலமா இருக்கிறதோ, அதே மாதிரி சூரிய கட்சினாலே ஆகாது. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வந்து மென்டலி ஒரு காரணமில்லாத ஒரு வெறுப்பு, ஒரு அலர்ஜி தான் அந்த சூரிய கட்சி. சூரிய கட்சினா எது? டிஎம்கே தான். நான் வந்து ஒரு ஜோசியர் astrologer தான் தவிர நமக்கு எந்த கட்சியும் சார்ந்தவர் அல்ல. அது மட்டும் இல்லாம நான் இருக்கிறது கூட தமிழ்நாட்டுல கிடையாது, நான் கர்நாடகாவில் இருந்துகிட்டு இருக்கேன். அதனால வந்து நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணியோ யாரைக்கும் அவங்கள வந்து எதிர்த்தோ பேச வேண்டிய அவசியம் என்பது இல்லை. சூரியன் வந்து அவயோகியாக 6ஆம் இடத்தில், அது வந்து சனி வந்து தர்மாதிபதியாக இருக்கிறதுனால் அரசியலில் மிகப்பெரிய வெற்றியை தனியாக நின்று அடைவது மிகவும் கஷ்டம். இப்போ லக்னாதிபதியாக சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கனால எப்படி திரைப்படத்துறையில எவ்வளவு சாமர்த்தியம் இருந்தாலும் ஜெயிக்க முடியாமல் போய்விட்டதோ, அதே போல அரசியலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு சாமர்த்தியம் இருந்தா கூட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து மிக மிக கம்மி தான். எவரிடம் சேர்ந்திருந்தால் ஓரளவு வெற்றியை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வந்து 2026 வந்து அஷ்டம சனி, சனி திசையில சனி புத்தி, அந்த மாதிரி ரொட்டேஷன் இந்த கோச்சார ரீதியில் கூட அவ்வளவு விசேஷமான உசிதமான நேரம் இல்லை. அதனால வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து உஷாரான எச்சரிக்கையாக நடந்து கொண்டாவிட்டால் கட்சியின் நிலை மிகவும் பாதாளத்துக்கு சென்றுவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதேதான் சினிமாவிலையும் அப்படித்தான், அரசியலையும் அப்படித்தான். ஸோ ஆஸ் ஏ astrologer நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு அர்ச்சனை செய்த பின் கோதுமை தானியத்தை தானமாக கொடுத்து வாருங்கள். 9வது வாரம் பால் அபிஷேகம் உங்களது செலவில் ஏற்பாடு சென்று செய்யுங்கள். 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் முக்கியமான நிகழ்ச்சிகள் நடப்பதை தவிர்த்து விடுங்கள். தட்சிணாமூர்த்தியை அடிக்கடி தரிசனம் செய்து வாருங்கள். இவ்வாறு செய்து நடந்து வந்தால் ஓரளவு மாற்றங்கள் வரும். அதுவும் ஓரளவு மாற்றம். மீண்டும் பார்க்கலாம்.